ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீரியல் வீடியோ எல்லாமே நம்ம தமிழில் தான் பேசி போட்டுட்ருக்குறோம். ஆனால் சில வீடியோ பார்த்தோம்னா அந்த ஆடியோ வந்து தமிழ் லாங்குவேஜில் இருந்து இங்கிலீஷ் லாங்குவேஜாக வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அது மாறிடுது. அப்படி வந்து இங்கிலீஷில் லாங்குவேஜ் வந்து அது மாறும்போது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து அந்த ஆடியோவை வந்து நம்ம பார்த்துட்ருக்கும்போது மேலே வந்து ரைட் சைடில் ஸ்டார் மாதிரிக்கு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும்போது ஆடியோ ட்ராக்னு வரும். அந்த ஆடியோ ட்ராக்கில் கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் இங்கிலீஷ் லாங்குவேஜ்னு வரும். அப்படி வரும்போது இங்கிலீஷ் லாங்குவேஜாக அது மாறி இருக்குது. அதை நீங்கள் வந்து தமிழ் லாங்குவேஜ்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோ வந்து அந்த தமிழ் லாங்குவேஜுக்கு மாறிடும். அப்போ ஆடியோ வந்து கேட்கும்போது தமிழ் லாங்குவேஜில் கேட்கும். இது எதனால் அது வந்து மாறுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சரி வர தெரியல. இது யூடியூப் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்ல தெரியல. அதனால் வந்து சிரமம் பார்க்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து மேல் மேலும் ஆதரவு கொடுக்கணும். அப்படி இந்த சேனல் வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கறதுல தான் நாங்களும் அந்த ஊக்கத்தில் நாங்களும் பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருந்துன்னா தயவு செய்து இந்த மாதிரிக்கு தமிழ் லாங்குவேஜுக்கு மாற்றிட்டு நீங்கள் வந்து பாருங்கள் நம்ம சேனல். வெற்றி துளசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோர்ட்டு சீனை தான் காட்டுறாங்க. அப்போ துளசி வந்து முருகனுக்காக வாதாடிட்டு இருக்கும் போது அப்போ மோனிகா வந்து அவங்க சொல்கிறாங்க, இது எல்லாமே துளசி போட்ட நாடகம் தான். ஏன்னா எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாலு தலைமுறைக்குள்ள சொத்து அவளுக்கு வந்து சேரும். அதனால தான் இந்த மாதிரிக்கு பக்காவாக பிளான் பண்ணி இவங்க குடும்பமே சேர்ந்து போட்ட பிளான் தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க துளசி வந்து சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறது எல்லாமே அப்பட்டமான பொய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இல்லை யுவரானர் அந்த குழந்தையும் வந்து இவ பிளான் போட்டு தான் கூட்டிகிட்டு போயிட்டா. அப்போ தான் வந்து தியாவுக்கு பதினெட்டு வயசு ஆனதுக்கு அப்புறமா அந்த சொத்து எல்லாமே வந்து அவளுக்கே வந்து சேர்ந்துரும். அதனால தான் இது எல்லாமே இவங்க போட்ட பக்காவா பிளான் தான். இப்போ கூட ஒன்றும் இல்லை, அவள் வந்து வெற்றியை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறா. அவர் கூட வந்து பார்த்தோம்னா மினிஸ்டரோட பையன்தான். இப்படி இவங்க வந்து இவங்க குடும்பமே வந்து வசதியான குடும்பத்திலோட வளைச்சு போடுறதா இவங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து மோசமாக அவங்க பேசிட்டு இருக்கவும் துளசி வந்து சொல்றாங்க, இவங்க சொல்றது எல்லாமே வந்து பொய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணதுக்குன்னே தெரியல. மோனிகா எப்படி நம்ம மேலே அபாண்டமாக வந்து குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காள் அப்படின்னு. அடுத்து பார்த்தோம்னா வெற்றி வந்து வெளியே நிற்கிறாங்க ரொம்ப சோகத்தோட. அப்போ மகேஷ் அங்கே வரவும் உடனே என்ன வெற்றி சோகமாக இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இப்போ வந்து நான் உங்ககிட்ட ஏதாவது பேசணும்னா அப்படின்னு வெற்றி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து உடனே மகேஷ் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன உண்மையான குற்றவாளி யாருன்னு உனக்கு தெரியணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்ன உனக்கு தெரியுமா அப்படின்னு வெற்றி கேட்கும்போது எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா இது எல்லாமே உங்க அப்பா போட்ட பிளான் தான் அப்படின்னு சொல்லும் போது, என்ன சொல்லிட்டு இருக்கிற எங்க அப்பா போட்ட பிளான் அப்படிங்கும்போது, ஆமா முருகனை வந்து இந்த மாதிரிக்கு இந்த கேஸ்ல வந்து ஆஜராக வச்சதே உங்க அப்பா தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வெற்றி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாரு தேவலாம் இந்த மாதிரிக்கெல்லாம் பொய் சொல்லாத அப்படிங்கும்போது, வேணா உங்க அப்பா கிட்டே நீ கேட்டு பாரு அப்படின்னு மைய சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா வெற்றி வந்து ஈஸ்வரமூர்த்திட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது, எதுக்காக முருகனை இந்த கேஸ்ல வந்து நீங்க இந்த மாதிரிக்கு வந்து கோத்து விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உடனே உனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா முருகன் அந்த கேஸ்ல வந்து இந்த மாதிரிக்கு சிக்க வச்சது நீங்க தான் சொல்லி எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுது, எதுக்காக இப்படி பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெற்றி வந்து ஈஸ்வரமூர்த்திட்ட கேட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல ஈஸ்வரமூர்த்தி சொல்லியிருந்தாங்க, ஆமாண்டா இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உன்னை காப்பாத்துறதுக்காக தான் இப்படி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்ன காப்பாத்துறதுக்காக அப்படிங்கவும் அப்படி ஆமா இந்த விபத்தை பண்ணினதே நீ தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அப்படியே வெற்றி வந்து துடி துடிச்சு போயிருந்தாங்க. என்னப்பா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போது ஆமா அன்னைக்கு வந்து நம்ம கட்சி ஆபீஸுக்காக நம்ம அவசரமா நம்ம வந்து போனோம், அப்ப நீ தானே கார் ஓட்டுன, அப்படி கார் ஓட்டும் போது எதிர்க்க வந்த காரை நீ இடிச்சியா அப்படின்னு சொல்லும் போது ஆமா இடிச்சு, அவங்களுக்கு தான் எதுவுமே ஆகல அப்படிங்கும் போது இல்ல அந்த கார்ல இருந்தது வேற யாரும் கிடையாது, ஸ்ரீகாந்த் அவங்க அம்மா தியா இவங்க மூணு பேர் தான் அந்த கார்ல இருந்தாங்க. நீ இடிச்சதுல வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து ஸ்பாட்லயே வந்து அவங்க கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லவும் என்னப்பா நீங்க சொல்றீங்க அப்படின்னு வெற்றி வந்து அதிர்ச்சியோட கேட்கும் போது ஆமா அன்னைக்கு தான் ஸ்ரீகாந்துக்கும் துளசிக்கும் கல்யாணம், அதுக்காக தான் அவங்க கார்ல போனாங்க, அதுல உயிர் பொழைச்சது தியா மட்டும்தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வெற்றி அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்பா இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அவங்க யார் போனாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் கேட்டதுக்கு அவங்க எல்லாம் நல்லா தானே இருக்குதா நீங்கள் சொன்னீங்க அப்படிங்கவும் அப்புறமா நீ இந்த மாதிரிக்கு பண்ணிட்டேன்னா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும் போது உன்னை எப்படியாவது காப்பாற்றணும்னு தான் இந்த கேஸில் நான் இந்த மாதிரிக்கெல்லாம் உங்ககிட்ட நான் போய் சொன்னேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே துளசி இந்த கேஸை திரும்பவும் வந்து எடுத்தனால தான் இவ்வளோ பிரச்சனை ஆகிப்போச்சு. அப்போ கூட நான் வந்து இந்த கேஸில் வேற ஒருத்தரை தான் வந்து நான் ஆஜராக வச்சேன், ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த கேஸில் மாட்டிக்கிட்டது முருகன்னு அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கெட்டதுமே வெற்றி வந்து உண்மையுமே நான் போய் உண்மையை சொல்ல போகிறேன் அப்படிங்கும்போது ஏன்டா அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, இதுக்காகவும் நான் கஷ்டப்பட்டேன், இங்கே பாரு நீ கவலைப்படாத, நீ கொஞ்சம் அமைதியாயிரு, நான் வந்து எப்படியாவது வந்து அவனை முருகனை நான் காப்பாற்றிருந்தேன், ஒரு மூணு மாதம் உள்ளே இருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் அவனுக்கு எப்படியாவது நான் ஜாமீனில் எடுத்துருந்தேன், இந்த கேஸை வந்து நீ திரும்பவும் வந்து உள்ளே போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வெற்றி வந்து ரொம்பவே தர்ம சங்கடத்துக்கு உள்ளாயிருந்தாங்க. அப்போ வந்து கதிரும் ஈஸ்வரமூர்த்தியும் வெற்றிக்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, தயவு செய்து இந்த உண்மையை நீ சொல்லிடாத, எப்படியாவது நம்ம முருகனை காப்பாற்றி கொண்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இவங்க அவங்க துளசியை தான் காட்டுறாங்க. துளசி வந்து அந்த போட்டோ ஸ்டுடியோக்கு போறாங்க, துளசியும் ரேவதியும். அப்போ அவர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தயவு செய்து அந்த ஃபுட்டேஜை எங்களுக்கு வந்து கொடுங்க அப்படிங்கும்போது எங்க பாருங்க மேடம் நானும் தேடி தேடி பார்த்துட்டேன் அது கிடைக்கல, வேணும்னா நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஏன்னா நான் முக்கியமான ஒரு வேலையாக வெளியே போக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா துளசியும் ரேவதியும் வந்து அதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் எதுவுமே ஆதாரம் கிடைக்கவே இல்லை. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா டைம் ஆகி போச்சுதுன்னு சொல்லிக்கிட்டு உடனே அவங்க துளசி வந்து வெற்றிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வெற்றி உடனே துளசி ஃபோனை பார்த்ததுமே அவங்க அப்படியே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாம குற்ற உணர்ச்சியோட இருக்கவும் ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்க துளசி அப்படிங்கும்போது இந்த ஃபோட்டோ ஸ்டுடியோக்கு நீங்கள் வர முடியுமா, ஏன்னா நான் ஆதாரம் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி நான் செக் பண்ணிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் நீங்கள் வர முடியுமான்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் வாரேன்னு சொல்லிக்கிட்டு வெற்றி போறாங்க. அப்போ ரேவதியை கொண்டு வீட்டில் விட்டுருங்க, டைம் ஆகி போச்சுது அப்படின்னு சொல்லும் போது உடனே சரின்னு சொல்லிட்டு ரேவதியை கூட்டிட்டு போறாங்க. அப்போ ரேவதியை வீட்டில் இறக்கி விடும்போது உடனே வந்து வெற்றி வந்து ரேவதியை கூப்பிடுறாங்க. நீங்கள் வந்து துளசியவும் அதுக்கப்புறமா தியாவையும் நல்லபடியாக பார்த்துக்கிடுவீங்களான்னு சொல்லும் போது எதுக்கு நான் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இல்லை நான் கேட்குறேன் நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் நல்லா பார்த்துக்கிடுவேன் அப்படிங்கும்போது அதே மாதிரிக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம், முருகன் சீக்கிரமாக வந்துடுவார் அப்படிங்கும்போது உடனே ரேவதி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அவர் வந்து ரொம்பவே பாவம். உண்மையை சொல்ல போனாக்கி அவர் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்ததே கிடையாது. இவ்வளோ தூரம் அவர் கஷ்டப்பட்டு தான் இருந்தார். ஆனால் இப்போ தான் அவங்க அம்மாவும் வந்தாங்க, இப்போ மாதிரி சந்தோஷமாக இருப்பார்னு சொல்லி பார்த்தோம்னா அடுத்தடுத்து ஒவ்வொரு பிரச்சனையாக தான் வந்துட்டு இருந்தது. அவர் வந்து எந்த தப்புமே ஒரு பண்ண மாட்டார். ஒரு ஈயரம்புக்கு கூட அவர் வந்து துரோகம் நினைக்க மாட்டார். அவரு போய் யார் தான் இந்த மாதிரிலாம் சிக்க வச்சாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரேவதி அழுதுகிட்டு இருக்கவும் அதை பார்த்ததுமே வெற்றி ரொம்பவே வந்து கூனி குறுகி நின்றுட்டு இருக்கிறாங்க. நீ கவலைப்படாத தங்கச்சி, கண்டிப்பாக வந்து முருகன் வெளியே வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே வந்து ரேவதியும் சரின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அவங்க எந்த ஃபுட்டேஜ்லேயும் வந்து அந்த ஆதாரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவங்க வச்சுட்டு போகவும் அடுத்ததான் அஞ்சலி வராங்க. உடனே அஞ்சலி வந்து சொல்றாங்க, தயவு செய்து அந்த வீடியோ ஃபுட்டேஜ்லாம் அந்த பென்ட்ரைவெல்லாம் தாங்க அப்படிங்கும்போது, என்ன மேடம் அப்படிலாம் தர முடியாது, இப்போ தான் துளசி வந்து பார்த்துட்டு போனாங்க அப்படிங்கவும், நான் துளசியோட தங்கச்சி தான், தயவு செய்து தாங்க, அப்போ தான் எங்கள் அண்ணனை காப்பாற்ற முடியும் அப்படிங்கவும் உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த பென்ட்ரைவர் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தோம்னா அஞ்சலி வந்து அது எல்லாத்தையும் போட்டு செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து லட்சுமி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது கிடைச்சிருமா ஆதாரம் அப்படிங்கும்போது, கண்டிப்பாக கிடைச்சிருமா, அதுதானே பார்த்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ராத்திரி ஆரம்பிச்சவங்க காலையில விடிஞ்சிருச்சு. ஆனாலும் வந்து ஆதாரம் கிடைக்காம அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இங்க பார்த்தோம்னா கோர்ட்டுக்கு எல்லாரும் வந்துருந்தாங்க. வந்ததுமே திரும்பவும் பார்க்கும்போது அவங்க முருகன் மேலதான் இந்த மாதிரிக்கு குற்றச்சாட்டை வச்சுட்டே இருக்கவும் அப்போ ஒரு கட்டத்துல வந்து அவங்க உண்மையை சொல்றதுக்காக வெற்றி வந்து போறாங்க. ஆனா கதிர் வந்து போக விடாம தடுக்கவும் அப்போ வந்து துளசி வந்து சொல்றாங்க, நான் வந்து ஒரு ஆதாரத்தை காட்டணும்னா நீங்க எல்லாரும் கொஞ்சம் வெளியே வாங்க தயவு செய்து அப்படிங்கவும் அப்போ நீதிபதி எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது தயவு செய்து வெளியே வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு நீதிபதியிலேருந்து எல்லாருமே வெளியே வரவும் அப்போ உடனே பார்த்தோம்னா துளசி வந்து முருகன் கிட்ட வந்து கார் சாவியை கொடுத்து இந்த காரை ஓட்டு அப்படிங்கிறாங்க. ஆனால் முருகனுக்கு கார் ஓட்டவே தெரியாது. உடனே வந்து அவங்க துளசி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கள் அண்ணனுக்கு கார் ஓட்டவே தெரியாது, அப்படி இருக்கும்போது எப்படி இந்த விபத்து பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்க எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் சும்மா நடிப்பு தான், இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ஓட்ட தெரியாது சொல்றதெல்லாம் நம்பவே முடியாது, சொல்ல போனாக்கி இந்த மாதிரி விபத்து பண்ணிக்கிட்டு இப்படிலாம் இருப்பாங்க, அவங்க கிட்ட லைசன்ஸ் கூட இருக்காது அப்படின்னு சொல்லவும் அப்போ நீதிபதியும் சொல்றாங்க, ஆமா ஏன் அவர் பொய் சொல்றது கூட நிறைய வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக அஞ்சலி வந்து அந்த பென்ட்ரைவரை எடுத்துட்டு வந்துருந்தாங்க. ஆதாரம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்கவும் உடனே வந்து துளசியும் சந்தோஷப்படுதாங்க. அப்போ அந்த ஆதாரத்தை நீதிபதி கிட்ட கொடுக்குறாங்க. இந்த மாதிரிக்கு விபத்து ஏற்பட்டுட்டு இருக்கும் போது எங்க அண்ணன் வந்து கல்யாண மண்டபத்துல தான் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தை கொடுக்கவும் அப்போ முருகன் வந்து சொன்ன மாதிரிக்கே கல்யாண மண்டபத்துல தான் இருக்கிறாங்க. அப்போ நீதிபதி வந்து சொல்றாங்க, ஆமா நீங்க கொடுத்த ஆதாரம் கரெக்டா இருக்குது, ஏன்னா அந்த நேரத்துல அவர் இங்கதான் மண்டபத்துல தான் இருந்திருக்கிறாரு, இது பார்க்கும்போதே அவர் எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுது, இவரை நிரபராதின்னு நான் தீர்ப்பளிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி எனக்கு இன்னொரு சந்தேகம் வருது, ஆமா இவர் தான் தப்பு பண்ணல, அப்புறமா எதுக்காக இந்த கேஸுக்குள்ள இவர் வந்தாரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே முருகன்ட்ட துளசி கேட்கிறாங்க, ஆமாண்ணா அவர் கேட்கறது சரிதானே அப்படிங்கும்போது அப்போ வந்து நீதிபதி சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு இந்த கேஸுக்கே சம்மந்தம் இல்லாம இவர் வந்து இந்த கேஸுக்குள்ள வந்தது கூட ஒரு வகையில குற்றம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எதுக்காக இவர் உள்ள வந்தாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீதிபதி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு கட்டத்துல உடனே அவங்க வெற்றி வந்து எந்திக்கிறாங்க. அவன் எதுக்கு அவர் எதுக்கு உள்ள வந்தாருன்னு நான் சொல்றேன் இந்த கேஸ்ல அப்படிங்கும்போது உடனே வந்து வெற்றியும் வராங்க. அப்போ வந்து துளசி, அஞ்சலி, லட்சுமி, ரேவதிக்கு ஒருத்தருக்குமே ஒன்றும் புரியல.
என்னது வெற்றிக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கும்போது இப்போ நீதிபதி கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கும்போது இந்த விபத்து யாரால ஏற்பட்டுச்சுன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்போ தெரிஞ்சிச்சுன்னா நீங்க சொல்லியிருக்க வேண்டியது தானே, இவ்வளவு நேரம் நீங்க அமைதியா இருந்தீங்க அப்படிங்கும்போது இல்லை எனக்கே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தெரியும் அப்படிங்கவும் யாரு பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே வந்து வெற்றி வந்து சொல்றாங்க, இந்த விபத்து பண்ணினதே நான் தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அப்படியே வந்து துளசி அதிர்ச்சியோட பார்க்கும்போது இப்போ வந்து வெற்றி வந்து சொல்றாங்க, ஆமா இந்த விபத்தை வந்து பண்ணினதே நான் தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து கதிர்க்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அதே நேரத்தில் அஞ்சலி, லட்சுமி, அதுக்கப்புறம் மகேஷ் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ ஈஸ்வரமூர்த்தி அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே இந்த மாதிரிக்கு இந்த விஷயத்த சொல்லுது கேள்விப்பட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. வெற்றியை காப்பாத்துறதுக்காக தானே இந்த மாதிரிக்கு பண்ணணும், வெற்றி எதுக்காக இப்படி உண்மையை போட்டு உடச்சான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து பார்த்தோம்னா மீனாட்சி வந்து அங்கே என்ன ஆச்சு அப்படின்னு மோனிகாட்ட ஃபோன் பண்ணி கேட்கும் போது அப்போ மோனிகா அங்கே நடக்கிற விஷயத்த சொல்றாங்க. இதை கிட்டதுமே மீனாட்சிக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, எதுக்காக வெற்றி இப்படி சொன்னா அப்படின்னு. அடுத்ததான் என்ன நடக்க போகுது?